குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, பகவானை விட பக்தால் தான் சிறந்தவர்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பக்தாள்னா யாருன்னு தெரியணும்னா பகவானை விட பக்தாள் அல்ல பாகவதாள்னுவாங்க. பாகவதாள் இவ யாருன்னு சொன்னா பகவானை நினைக்கிறவங்க தான் பக்தாள் பாகவதாள்னு பேருங்க. இது எது இது வந்து நான் ராமாயணம் மகாபாரதம் இதுலேருந்தெல்லாம் உங்களுக்கு நான் வந்து விளக்கத்தை சொல்லுவேங்க. எப்படின்னா, ராமர் வந்து ராமர் வந்து அவங்க அம்மா கோசலை கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அப்பா வந்து பரதன் தான் நாட்டை ஆளணும்னு சொல்றாருன்னு உடனே கோசலை என்ன சொல்றா, ஒண்ணுமே ஒன்றும் அதுக்கு அப்போஸே பண்ணலைங்க, உன்னை விட மூணு மடங்கு சிறந்தவன் பரதன்றா. பாருங்க, அதுக்கோசரம் ராம கம்மி இல்லை, மாற்றாந்தாய் புள்ள பரதன் வந்து அவ்வளோ சிறந்தவன் அப்படின்னு கோசலை சொல்றாங்க. ஆனா இதை விட இதை விட ஒரு படி மேலே போயிட்டாருங்க. யாரு? குகன். குகன் வந்து பரதனை வந்து ஓடத்துல கூப்பிட்டுன்னு போறாரு. அப்போ என்ன சொல்றாரு, ஆயிரம் மடங்கு நீ பெரியவன்றாருங்க. பாருங்க, இவங்க வந்து மூணு மடங்குன்னாங்க. குகன் என்ன சொல்றான்னா ராமரை விட ஆயிரம் மடங்குன்றான். அதுக்கோசரம் கம்மி கிடையாதுங்க. ஆனா அந்த அளவுக்கு பரதன் வந்து அவ்வளோ நல்லவன்றதை காமிக்கிறாங்க. அடுத்து இந்த கோசலையே திருப்பி என்ன சொல்றாங்கன்றத சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த பிள்ளையாரை பாருங்க, பார்த்துக்கினே வாங்க. இப்போ பரதன் வந்து நெருப்பு மூட்டிட்டாங்க. நெருப்பு மூட்டினாங்க. ஏன்னா ராமர் சொன்ன நேரத்துக்கு திரும்பி வரல, இனிமேல் நான் இந்த ஆட்சி செய்ய மாட்டேன், நாடு வேணாம், நகரம் வேணாம், சாக போறேன் அப்படின்றான். ஆனா அப்போ மறு கோசலை வராங்க. முதல்ல கோசலை வந்து மூணு மடங்கு பெரியவன்னா, அடுத்தது இவன் வந்து குகன், அது குகன் வந்து ஆயிரம் மடங்கு பெரியவன்னா. இப்போ கோசலை என்ன சொல்றா, கோடி ரா கோடி ராமன் சேர்ந்தாலும் உனக்கு ஈடாகுமா, பரதனுக்கு ஈடாகுமான்னா. இந்த பரதன்றது யாருன்னா அவனோட தம்பின்னு மட்டும் இல்லைங்க, அவன் வந்து பாகவதாள் பக்தாள். யார்? ராமனோட பக்தாளுங்க அவன். அதனாலதான் பகவானை விட பாகவதால் சிறந்ததுன்ற. இன்னும் ஒன்று சொல்றேன் கேளுங்க. அம்பரீஷன்னு ஒருத்தங்க, அந்த மகாராஜா என்ன பண்ணாங்க, ஏகாதசி விரதம் இருந்தாங்க. ஏகாதசி விரதம் இருந்துட்டு துவாதசியில வந்து அதை முடிக்கணுங்க. அதை முடிக்க வரும்போது தூர்வாச முனிவர் வந்தாருங்க. தூர்வாச முனிவர் வந்து சாப்பிடத்துக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிடும்போது நான் போய் குள்ள குளிச்சுட்டு வரேன்னாரு. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்து துவாச துவாதசி முடிய போகுது. அதனால பெரியவங்கள்லாம் சொன்னாங்க அம்பரீஷன் கிட்ட, நீ வந்து துளசி தீர்த்தத்துல குடிச்சிடு முதல்ல, அது வந்து விரதத்தை முடிச்சா மாதிரி ஆகும்னும் போது துளசி தீர்த்தத்தை எடுத்து குடிக்கிறார் பாருங்க. அந்த நேரம் பார்த்து தூர்வாசர் வந்துட்டாருங்க. வந்த உடனே கோபம் வந்ததுங்க அவருக்கு. ஒரு முடியை தூக்கி போட்டாரு. நான் வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணாம நீ எப்படி விரதத்தை முடிக்கிறேன்னு சொன்னாரு. அந்த துஷ்ட ஆவி வந்ததுங்க. அந்த முடி துஷ்ட ஆவியா வந்து வந்ததுங்க. அப்போ பகவானேன்னு கேட்டார், என் மேல தப்பு இல்லையேன்னார் அம்பரீஷன் மகாராஜா. அப்போ என்ன ஆனாரு, நாராயணன் என்ன பண்ணாரு, தன்னோட சக்கரத்தை எடுத்து கொடுத்தாருங்க. சக்கரம் வந்ததுங்க. சக்கரம் வந்து இந்த பேயை கொன்னுடுச்சுங்க. பேயை கொன்ன உடனே திருப்பி இந்த தூர்வாச முனிவரை துரத்திச்சுங்க. போறார் போறார் போறாரு, அங்க போறாரு இங்க போறாரு, சிவன் கிட்ட போறாரு, நாராயணன் கிட்ட போய் நாராயணா என்னை காப்பாத்துன்னாரு. என்கிட்ட ஒன்னும் கிடையாது, பகவானை விட பக்தாள் தான், நீ நேரா அங்க போ. யாருகிட்ட? நேரா அம்பரீஷன் கிட்ட போ, அவன் தான் உன்னை காப்பாத்தணுன்னே அம்பரீஷன் கிட்ட போனவுடனே சக்கரத்தாழ்வார் வந்து சாந்தமாய் அவனை திருப்பினாருங்க. பகவானை விட பக்தால் சிறந்த வர்ணத்துக்கு இதுங்க. மகாபாரதத்திலேருந்து ஒன்று சொல்றேன் கேளுங்க. மகாபாரதத்துல பீஷ்மர் வந்து தன்னுடைய இறப்பு நேரம் வந்துடுச்சுங்க. அவரு அதாவது தட்சிணாயன காலம் முடிஞ்சு உத்தராயண காலம் வருதுங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, விளக்கு விளக்கு அணைய போகுது, நீ நேர போய் பாரு, அவர்கிட்ட போய் தர்மத்தெல்லாம் கத்துக்கோன்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் வந்து தர்மன் கிட்ட சொல்றாரு, தர்மரே தர்மத்தை கத்துக்கோன்னு சொல்றாருங்க. அப்போ அவர் அங்க போகும்போது தர்மத்தை வந்து உபதேசித்தாருங்க பாண்டவர்களுக்கு சொல்லிட்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னாருங்க. அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து சொன்னது வியாசர், பாடினது பீஷ்மர். அது இது இது வந்து இதுதாங்க பகவான். பகவானை விட பக்தால் சிறந்ததுன்றதுக்கு இதை விட ஒன்றும் உதாரணம் சொல்ல முடியாதுங்க. அதனால பகவானை ஆத்மார்த்தமா நினைச்சோம்னா நமக்கு வந்து நல்ல கதி காணும், சுபீட்சமா இருப்பாங்க. இதை மாதிரி அரிய தகவலை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து நான் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் அன்னியூரில் இருக்கிற திரிபுர சுந்தரி சமேத ராமநாத ஈஸ்வரர் கோயிலேருந்து உங்களுக்காக பதிகிறாங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.